ஜீரோ முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். 50,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 முன்பணம் இருந்தால் போதும். ஒரு ரூபா கூட இந்த வண்டிக்கு நீங்கள் அமௌண்ட்டே கட்ட தேவையில்ல. உங்கள் யூடியூப் சேனல் பார்த்துட்டு வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா 2,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. வெறும் 2.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஈரோடுன்னு வைங்க, ஈரோட்லேயே உங்களுக்கு ஃபைனான்ஸ்கார அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. டாடா ஏஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 3 லட்ச ரூபாயிலேருந்தே இருக்குது நம்மக்கிட்ட. i3 Plus 2024 model, வெறும் 32 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். அசோக் லேலண்டில் படா தோஸ்து சொல்கிற விலையிலேருந்து 20,000 ரூபா கம்மியாக கொடுத்துருங்க. நீங்கள் லோனுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, licence இது மூணு மட்டும் இருந்தால் போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டட் எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள், அதாவது கூட்ஸ் வெஹிக்கிள் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு சிறப்பான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஓனாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம கையில் வந்து ஒரு 20,000 30,000 தான் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அதை இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வெறும் 20,000 ரூபா கொடுத்தா போதும். லோ இன்சியல் பேமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டத்துல இருந்து பார்த்தாலும் சரி இவங்க வண்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தராங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாயிலேருந்து இவங்ககிட்ட வண்டிகள் இருக்கு. வாங்க வீடியோவில் போயிட்டு எப்படி தராங்க, எப்படி எல்லாம் தராங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து இரும்பால போகிற வழியில் ஆவின் பால் பண்ணை இருக்கும். ஆவின் பால் பண்ணைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், பிக்கப்பு, தோஸ்து, சின்ன வண்டி எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, licence இது மட்டும் இருந்தால் போதும். சப்போஸ் இந்த வண்டி எடுக்கிறீங்க, எங்களுக்கு தொட்டி வேணாம், எங்களுக்கு கண்டெய்னர் தான் வேணாம் அப்படின்னா கண்டெய்னர் நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை எங்களுக்கு தொட்டி வேணாம், எங்களுக்கு கண்டெய்னர் வேணாம், வெறும் கேபன் சாஸோட மட்டும் கொடுத்து போதும் அப்படின்னு சொன்னாலும் கேபன் சாஸோட கொடுத்துருவோம். எங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே வேணாம், வெறும் வண்டி மட்டும் கொடுங்கன்னா நாங்கள் அப்படியும் கொடுப்போம். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு வண்டி கொடுத்துருவோம். நாங்கள் லோனுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, licence இது மூணு மட்டும் இருந்தால் போதும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே கேட்டாலுமே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 முன்பணம் இருந்தால் போதும். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கேனாலும் சரி உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். அசோக் லேலண்டில் படா தோஸ்து 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது சங்ககிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இது TN 52 number. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,60,000 கொடுத்துடலாம். இது முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 50,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு டன்னு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1,400 1,500 இந்த ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. ஆனால் நம்ம ஒரு 4 டன் 5 டன் வரைக்கும் போட்டு ஓட்டிக்கலாம் நம்ம. இது அசோக் லேலண்டில் படா தோஸ்து i3 Plus 2024 model, வெறும் 32 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ஷோரூம் வண்டி இது. ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க, வண்டி எங்கேயுமே போக கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நேராக ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கே வண்டி கொண்டு வந்தாச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் 11.5 லட்சம் 11 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். ஷோரூமில் விலையை கேட்டுட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா கம்மியாக வந்து நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். 12ஆம் மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன், 28ஆம் தேதி தான் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணோம் இந்த வண்டி.
இது டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். வெறும் 5,25,000த்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. டாடா ஏஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 3 லட்ச ரூபாயிலேருந்தே இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த காய்கறி வியாபாரம், இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில், சிறு சிறு தொழில் ஏதாவது பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டிலாம் கரெக்டாக இருக்கும். வெறும் 20,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து 2020 மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 6 லட்ச ரூபா லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். 50,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். அசோக் லேலண்ட் தோஸ்தில் 4 போல்ட் வண்டி இது. லோன் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Aadhaar card, PAN card, licence இது இருந்தால் போதும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஈரோடுன்னு வைங்க, ஈரோட்லேயே உங்களுக்கு ஃபைனான்ஸ்கார அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சப்போஸ் ஒரு திருநெல்வேலியிலேருந்து வராங்கன்னா திருநெல்வேலியில் அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் எந்த ஃபைனான்ஸ்காரர் இருக்கிறாங்களோ அவங்களே நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து 2016 மாடலு, 3 ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4.75 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். வெறும் 25,000 முன்பணம் இருந்தால் அசோக் லேலண்ட் தோஸ்து வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் 25,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஃபோர்ஸ் கம்பெனியில் ட்ரம்ப் 40 வண்டி, TN 66 registration இது. இது பாருங்கள், ஒரு டெக்கரேஷன் வண்டிக்காரங்கள் தான் இது. வெறும் லைட் வெயிட் போட்டு ஓட்டின வண்டி தான் இது. அதிக யூசேஜே கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000த்துக்கு கொடுத்தலாம். 2014 மாடலு, 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே 10 மாதம் கரண்டில் இருக்குது. நல்லா பாருங்கள், கணேசா டெக்கரேஷனுக்கு ஓடின வண்டி தான் இது. லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான். வெறும் 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. ஒரு 2 டன் 3 டன் வச்சு கூட போட்டு ஓட்டிக்கலாம் இந்த வண்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் 40 இந்த வண்டி. டாட்டா சூப்பர் ஏசி மின்ட்டு, TN 88, Namakkal registration number இது. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடலு, 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒவ்வொரு வருஷம் லைவ்ல இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். வெறும் 2.25 லட்சம். உங்கள் யூடியூப் சேனல் பார்த்துட்டு வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா 2,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. TN 15 number. TN 15ன்னு ஒன்று நீங்கள் சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நினச்சிக்க கூடாது. இது வந்து கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. டாடா ஏசியில் கோல்டு வண்டி இது. 2021 மாடலு, புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,75,000த்துக்கு கொடுத்துடலாம். ஒரு 4 லட்சம் 4.5 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். ஒரு 4 லட்ச ரூபா 4.25 லட்ச ரூபா லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது டாடா ஏஸ் கோல்டு 2019 மாடலு, BS4 engine, டர்ஃபைலே வராது, சென்சார் இல்லாத வண்டி இது. சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி 1.5 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு 10 மாதம் லைவ்ல இருக்குது.
TN 42 Tiruppur registration number இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4.5 லட்ச ரூபா சொல்லுது. 4.25 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்தாலும் 4 லட்ச ரூபா உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 25,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். டாடா ஏஸ் கோல்டு சென்சார் இல்லாத வண்டி இது. நீங்கள் வீடியோவே நீங்கள் ஆதாரத்தோட வச்சுக்கலாம். பாருங்க, இந்த வண்டி இந்த ரேட்டு தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோவே காமிங்க. சொல்கிற விலையிலேருந்து 20,000 ரூபா கம்மியாக கொடுத்துருங்க. நீங்கள் வீடியோ காமிச்சு பாருங்க, இந்த வண்டி பாருங்க வெறும் 5 லட்ச ரூபா சொல்கிறேன்னா அதுலேருந்து நீங்கள் 25,000 நீங்கள் கம்மியாகவே கொடுங்க. 20,000 25,000 பாருங்க, சொன்ன விலையிலேருந்து நீங்கள் 25,000 கம்மியாக கொடுங்க, தாராளமாக உங்களுக்கு கொடுத்துருவோம். டாடா ஏஸ் gold 2022 model, single owner வண்டி இது. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். Tata Ace gold plus round dome வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்லுது. உங்கள் சேனல் பார்த்துட்டு வந்துருன்னா வெறும் 4.75 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஆப்ஷனே உங்களுக்கு 4.75 லட்சம் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ரூபா கூட இந்த வண்டிக்கு நீங்கள் அமௌண்ட்டே கட்ட தேவையில்ல. Aadhaar card, PAN card, licence இருந்தால் போதும். ஜீரோ முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அமௌண்ட்டே தேவையில்ல. நல்லா கேட்டுக்காங்க. இந்த வண்டியோட ரேட்டு வெறும் 4,75,000. பாருங்க, வண்டி நம்பர் பார்த்துக்காங்க. ஒரு ரூபா கூட முன்பணம் தேவையில்ல. இந்த வண்டி நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடலு, 2 ஓனர் வண்டி, BS4 engine, FC insurance ரெண்டுமே ஒவ்வொரு வருஷம் லைவ்ல இருக்குது. TN 88 Namakkal registration number. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 3.75 லட்சம் லோனே பண்ணி கொடுத்துடலாம். அது உங்கள் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இன்னும் 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். வெறும் 5,000 ரூபா கொடுத்தா அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். டாடா ஏசியில் கோல்டு வண்டி இது. டாட்டாவில் மெகா எக்ஸலு 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் லைவ்ல இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் 3.5 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லோனே பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா, 2.75 லட்சம் லோன் பண்ணிக்கலாம். அந்த வண்டி ஒரு 40,000 50,000 இருந்தால் கூட போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது டாட்டாவில் மெகா 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 70,000 கிலோமீட்டர் ஓடுனது தான். டாட்டா கம்பெனி பேர்லேயே தான் வண்டியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா சொல்லுது. 25,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 2,75,000க்கு டாடா மெகா சிங்கிள் ஓனர் வண்டி, FC ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் ஸ்டேஷன் TN 37 number. இது மகேந்திரால எக்ஸ்ட்ரா லாங்கு பொலிரோ பிக்கப்பில் 1.7 இது. இது வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,60,000க்கு கிடைக்கும். லோனே பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சத்துலேருந்து 7.25 லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. இது city king 1.4 2021 model, single owner வண்டி, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 6,75,000க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி வெறும் 6,75,000க்கு கொடுத்துடலாம். இது மகேந்திரா மேக்ஸ் பிக்கப்பு 2008 மாடலு, லைஃப் டேக்ஸ் வண்டி, 4 கியர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 2.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா எனி டைம் எப்பயுமே ஒரு 20 25 வண்டி எனி டைம் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும்.
இங்கே என்னென்ன வண்டியெல்லாம் வச்சுருக்கீங்கண்ணா?
டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, சீட் வண்டியில் மேஜிக், இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டி எல்லா வண்டியுமே ஒரு 1.5 லட்சத்துலேருந்து ஒரு 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட எனி டைம் வண்டிங்க ஸ்டாக் இருக்கும். 2012 மாடலு மேஜிக் ஐரஸ் வண்டி, சீட் வண்டி இது. 5 சீட்டு கெப்பாசிட்டி வண்டி இது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 3 ஓனரு, லைஃப் டேக்ஸ் வண்டி, ஓன் போர்டு வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 கொடுத்துடலாம் இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி அது. மைலேஜ் 1 லிட்டர் டீசலுக்கு 30 கிலோமீட்டர் மைலேஜ் வரும் அந்த வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசலுக்கு 35 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். அபே போர்ட்டர் 600 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வெறும் 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. 1.25 லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. வெறும் 25,000 ரூபா இருந்தால் இந்த அபே போர்ட்டர் வண்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழுசும் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.